திருவருகை காலம் முதல் வாரம், செவ்வாய். எசாயா பதினொன்று ஒன்று முதல் பத்து, லூக்கா பத்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு. குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். தெரியாது என்பது தெரியாது. கிராமப்புறத்தில் இருந்த அரசு மேல்நிலைப் பள்ளி அது. அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் பத்தாம் வகுப்பு மாணவர்களை பார்வையிடச் சென்றார். வகுப்பறைக்குள் நுழைந்ததும் அவர் அந்த வகுப்பில் நன்றாக படிக்கும் மாணவர்கள் யார் யார் என்பதை அவர்களிடம் பல கேள்விகள் கேட்டு தெரிந்து கொண்டார். பின்னர் அவர் வகுப்பாசிரியரிடம், இந்த வகுப்பில் படிப்பில் மிகவும் பின்தங்கிய மாணவர் என்று யாராவது இருக்கின்றாரா என்று கேட்டார். இருக்கின்றார் என்று சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட மாணவரை சொன்னார் வகுப்பாசிரியர். அவரை ஏன் படிப்பில் மிகவும் பின்தங்கிய மாணவர் என்று சொல்கிறீர்கள் என்று தலைமை ஆசிரியர் அவரிடம் கேட்டதற்கு அவர், இந்த மாணவருக்கு தனக்கு எதுவுமே தெரியாது என்பதே தெரியாது, அதனால்தான் இவரை படிப்பில் மிகவும் பின்தங்கிய மாணவன் என்று சொன்னேன் என்றார். தெரியாததை தெரியாது என்று ஏற்றுக்கொள்கின்ற போதுதான் புதியவற்றை தெரிந்து கொள்ள வாய்ப்பிருக்கும். பலரும் இது இன்று எதுவும் தெரியாமலேயே தெரிந்தவர்கள் போன்று காட்டிக்கொள்கின்றார்கள். இத்தகையோருக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தப் போவதில்லை என்கிறது இன்றைய இறைவார்த்தை. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. எல்லாம் முடிந்து போய்விட்டது என்றிருந்த யூதா நாட்டினருக்கு அரசர் ஒருவர் தோன்றுவார். அவர் நீதியோடும் நேர்மையோடும் உண்மையோடும் அமைதியோடும் மக்களை வழிநடத்துவார் என்று சொன்னால் அது எத்தனை நம்பிக்கை அளிக்கும் செய்தியாக இருக்கும். அத்தகைய நம்பிக்கை செய்தி அளிக்கிறது இன்றைய முதல் வாசகம். பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட யூதர்கள் ஆண்டவர் தங்களை கை நெகிழ்ந்து விட்டார் என்றிருந்த வேளையில், எசாயா நாற்பத்தி ஒன்பது பதினான்கு, இறைவாக்கினர் எசாயா ஆண்டவருக்குரிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர் விடும் என்கிறார்.
தளிர் என்பது நம்பிக்கையின் அடையாளம். அது மெசியாவாம் இயேசுவை குறிக்கின்றது. இத்தகைய அரசர் மக்களை ஞானத்தோடும் நீதியோடும் வழிநடத்துவார். அவரது ஆட்சி காலத்தில் மண்ணில் அமைதி நிலவும் என்று சொல்லப்படுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகம் மெசியா தன்னை யாருக்கு வெளிப்படுத்துவார் என்பதை பற்றி பேசுகின்றார் இயேசு. ஞானிகளும் அறிஞர்களும் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஆணவத்தில் இருந்தார்கள். உண்மையில் அவர்கள் எதுவும் தெரியாதவர்களே. இந்நிலையில்தான் இயேசு ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியதற்காக தந்தையை போற்றுகின்றார். இயேசுவின் சீடர்கள் எளியவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு இயேசு வெளிப்படுத்தப்பட்டார். நாமும் இயேசுவின் சீடர்களைப் போன்று மனத்தாழ்மையோடு இருந்தால் இறைஞானம் நமக்கு வெளிப்படுத்தப்படும். சிந்தனைக்கு: கடவுள் விண்ணகத்திலும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்திலும் குடிகொண்டிருக்கின்றார். உண்மையாய் கடவுளை நாடி தேடுவோர் அவரை கண்டு கொள்கின்றனர். இவ்வுலக ஞானம் ஆண்டவரை பொறுத்தளவில் மடமை. இறைவாக்கு. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். மத்தேயு அஞ்சு எட்டு என்பார் இயேசு. எனவே நாம் தூய்மையான தாழ்மையான மனத்தவராய் வாழ்ந்து கடவுளை காணும் பேற்றினை பெற்று இறை அருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.